இன்றைக்கு கர்த்தர் நம்மளை பாதாளத்தில் இறங்காதபடிக்கு உயர்த்தி வச்சிருக்கிறார். கரெக்டா? இல்லைன்னா என்றைக்கோ பாதாளத்திற்குள்ள நம்ம கிடந்திருப்போமே, நம்ம மரித்து போயிருப்போமே. இன்றைக்கு கர்த்தர் ஜீவனோடு நம்மளை வைத்திருக்கிறார் என்றால் கர்த்தர் நம்மளை உயர்த்தி வச்சிருக்கிறார்னு அர்த்தம். ஆமென். இன்றைக்கு நம்ம கேட்டோம், உயர்வான இடங்களுக்கு மல்டி ஸ்டோரி பில்டிங்ஸ் கட்டுறாங்கல்ல, 20 மாடி 25 மாடின்னு கட்டுறாங்க. எந்த தைரியத்துல கட்டுறாங்க? எந்த தைரியத்துல கட்டுறாங்க? லிஃப்ட் இருக்குதுங்கிற தைரியத்தினால தான் கட்டுறாங்க. அப்படி இல்லைன்னா கட்டுவாங்களா? யாராவது வாங்குவாங்களா? 20ஆம் மாடியில யாராவது வாங்குவாங்களா? யாருமே வாங்க மாட்டாங்க. அவங்களுடைய பேசிஸே அந்த லிஃப்ட் தான். அப்போ உயர்வான இடங்களுக்கு போகணும் அப்படின்னா லிஃப்ட் எப்படி அவசியமா இருக்கிறதோ, நம்ம வான மண்டலங்களில் பரலோக ராஜ்யத்திற்கு உயர்வான இடங்களுக்கு நம்ம எஸ்கலேட் ஆகணும்னா ஏசப்பா இல்லாம நம்ம போக முடியாது. ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மளை உயர்த்தி வச்சிருக்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த வசனத்தின்படி புழுதியிலிருந்து நம்மளை தூக்கி எடுத்திருக்கிறார். இன்றைக்கு எத்தனையோ பேர் உங்களோட அப்படி திரும்பி பார்த்தீங்கன்னா எப்பவுமே சொல்வாங்கல்ல, ஏறி வந்த ஏணியையும் அது குத்தி நின்ற பூமியையும் ஒரு நாளை நம்ம மறக்கவே கூடாது. ஒரு நிமிஷம் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை டேர்ன் பண்ணி பார்த்து எப்படி இருந்தீங்க, கர்த்தர் இன்றைக்கு உங்களை எப்படி வச்சிருக்கிறார் என்பதை நினைச்சு பார்த்து கர்த்தர் உங்களை உயர்த்தி வச்சிருக்கிறார் என்பதுதான் உண்மை. ஹல்லேலூயா. கரெக்டா? உயர்த்தி வச்சிருக்கிறாரா? உயர்த்தி வச்சிருக்கிறாரா? அவர் உயர வச்சு நம்மளை அழகு பார்க்கிற தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. அதை உணர்ந்தவர்களாய் நன்றி சொல்லுகிறவர்கள், அப்பா நான் எப்படியோ இருந்த இன்றைக்கு உம்முடைய ஊழியக்காரனாய் ஊழியக்காரியாய் என்னை உயர்த்தி வச்சிருக்கீங்களே, உமக்கு நன்றின்னு சொல்லி இரண்டாவது சரணத்தை பாடி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? ஆமென். புழுதியில் இருந்த என்னை தூக்கி விட்டீரே, குப்பையில் இருந்த என்னை உயர்த்தி விட்டீரே. புழுதியில் இருந்த என்னை தூக்கி விட்டீரே, குப்பையில் இருந்த என்னை உயர்த்தி விட்டீரே. அமர்த்தினீரே என்னை பிரபுக்களோடு, உயர்த்திடுவேன் முழு இதயத்தோடு. அமர்த்தினீரே என்னை பிரபுக்களோடு, உயர்த்திடுவேன் முழு இதய. புழுதியிலிருந்து பாடலாமா? புழுதியில் இருந்து என்னை தூக்கி விட்டீரே, குப்பையில் இருந்த என்னை உயர்த்தி விட்டீரே. புழுதியில் இருந்த என்னை தூக்கி விட்டீரே, குப்பையில் இருந்த என்னை உயர்த்தி விட்டீரே. அமர்த்தினீரே என்னை பிரபுக்களோடு, உயர்த்திடுவேன் முழு இதயத்தோடு. அமர்த்தினீரே என்னை பிரபுக்களோடு, உயர்த்திடுவேன் முழு இதயத்தோடு. உம்மை போல இரட்சகர் ஒருவரும் இல்லை, உம்மை போல வல்லவர் ஒருவரும் இல்லை.
உம்மை போல பரிசுத்தர் ஒருவரும் இல்லை, உம்மை போல கன்மலை ஒருவரும் இல்லை. என் இதயம், என் இதயம் மகிழ்கின்றது, என் கொம்பு உயர்ந்துள்ளது. என் இதயம் மகிழ்கின்றது, என் கொம்பு உயர்ந்துள்ளது. பகைவர்கள் மேல் என் வாய் திறந்தது, ரட்சிப்பினால் களி கூர்கின்றது. பகைவர்கள் மேல் என் வாய் திறந்தது, ரட்சிப்பினால் களி கூர்கின்றது. உம்மை போல ரட்சகர் ஒருவரும் இல்லை, உம்மை போல வல்லவர் ஒருவரும் இல்லை, உம்மை போல பரிசுத்தர் ஒருவரும் இல்லை, உம்மை போல கன்மலை ஒருவரும் இல்லை. ஹல்லேலூயா. அவரை போல ஒரு பரிசுத்தர், ஒரு கன்மலை இல்லை, அவரை போல ஒருவரும் இல்லை அப்படின்னு சொல்லுகிற ஒருத்திகளையும் ஒருத்தர்களையும் கர்த்தர் தேடிக்கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நம்ம எல்லாம் ஒருத்தராய் ஒருத்தியாய் அந்த ஒருவருக்கே மகிமை செலுத்தலாம். ஹல்லேலூயா சொல்வீங்களா? ஹல்லேலூயா. ஆமென்.
கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
ஹல்லேலூயா. ஊழியக்காரர்களாய், குடும்பங்களாய், கர்த்தருடைய பணியாளர்களாய் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். எல்லாரும் ஒரு நிமிஷம் அப்படியே ஏஞ்சி நிற்கலாமா? கொஞ்ச நேரம் அப்படியே ஆண்டவரை துதிச்சிட்டு இந்த நாளின் ஃபர்ஸ்ட் செஷனுக்குள்ளே நம்ம கடந்து போக போகிறோம். Thank you Lord. எங்கே ஒரு மனம் இருக்குதோ அங்கே கர்த்தர் இறங்கி வருகிறதை நாம் பார்க்கிறோம்.
ஆமென்.
என் நாமத்தம் நிமித்தம் எங்கே கூடியிருக்கிறார்களோ அவர்கள் மத்தியிலே நான் இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார்.
ஆமென்.
Thank you, Jesus. Thank you, Jesus. Shema kature batura rabahalal taribo doshi rababa. Thank you, Lord. Thank you, Jesus. Thank you, Lord. Rema தோஷே தே ரே. அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணலாமா? தடைகள் விலகும்படியாக ஸ்தோத்திரிக்கலாமா? இன்னும் அநேக போதகர்கள் வந்து கொண்டு இருக்கிறாங்க. அப்படியே கரங்களை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நல்ல ஆவியில நிரம்பி அந்நிய பாஷைகளில் பேசி ஸ்தோத்திரம் பண்ணலாமா? Thank you Lord, thank you Lord, thank you Lord, thank you Lord, thank you Jesus, thank you Jesus, Jesus Lord, thank you Lord.
Jesus, thank you, Lord. Rimada shedere bagala badu lagaduda rabagalal tarabadu shedere bagala baradura balal daria லகதுடனமா துரதே ஷெதேடே. அப்படியே கரங்களை உயர்த்தி வானத்துக்கு நேரா, வானம் திறக்கப்படட்டும், வானம் திறக்கப்படட்டும். Let the heavens open, let the heavens open, let the heavens open. ஊழியக்காரங்களை எல்லாரும் ஒருமனப்பட போறோம், எல்லாரும் ஒருமனப்பட போறோம், ஒருமனப்பட போறோம், ஒன்று கூடி இருக்க போகிறோம். ஒருமனப்பட்டு தேவ நாமத்தை மகிமைப்படுத்த வந்திருக்கிறோம். தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்ள வந்திருக்கிறோம். தேவ தயவை பெற்றுக்கொள்ள வந்திருக்கிறோம். தேவனுடைய அனுக்கிரகத்தை பெற்றுக்கொள்ள வந்திருக்கிறோம். Thank you, Lord. Thank you, Jesus. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லாமா? ரேமாதா ஷதாரா பாபா. இன்னும் பலமா, இன்னும் பலமா, நல்ல வாய்களை திறந்து நல்லா சோதரித்து கர்த்தரை ஆர்ப்பரிப்போடு இந்த காலை வேளையில தேவ மகிமை வெளிப்படும்படியாக நம்மை கர்த்தர் முன்குறித்திருக்கிறார். ஓ, இயேசுவின் நாமத்திலே முன்குறிக்கப்பட்டவர்கள் நீங்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் நீங்கள். You are a chosen vessel for a greater purpose. God has designed you for this purpose. கர்த்தர் உன்னை முன்குறித்தார், அறிந்தார், உன் தாயின் கருவிலே உன்னை பிரித்தெடுத்தார், வேர் பிரித்தார். உனக்கென்று ஒரு தேவ திட்டத்தை வைத்து கர்த்தர் இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறார். உனக்கென்று ஒரு எல்லையை வைத்திருக்கிறார். You have a territory. You have a greater purpose. Thank you, Lord. Thank you, Lord. Thank you, Lord. நான் விசேஷமானவன். சொல்லுங்களேன், நான் விசேஷமானவன், நான் முன்குறிக்கப்பட்டவன்.
நான் விசேஷமானவன், நான் முன் குறிக்கப்பட்டவன்.
Hallelujah. I am a chosen vessel.
I'm a chosen vessel.
Thank you, Lord.
Oh Jesus, உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா.
Thank you, Lord. Thank you, Jesus. One. Thank you, Lord. Thank you, Lord. G கொடுங்க, G கொடுங்க. Thank you, Lord. வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள்
எங்கள் ஆறுதலே,
வாருமையா நல்லவரே, துணையாளரே,
எங்கள்
சத்தத்தை உயர்த்தி எல்லாரும்
ஆறுதலே, வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே,
வாருமையா
வல்லவரே,
துணையாளரே,
எங்கள் ஆறுதலே,
மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. நல்ல சத்தத்தை உயர்த்தி எல்லாரும்
மகிமையின் மேகமாக
இறங்கி வந்தீரே,
ஆசரிப்பு கூடாரத்தில்
இறங்கி வந்தீரே.
யா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே, வாருமையா.
அப்பா எங்களை புதிதும் கூர்மையுமான இயந்திரங்களாக உருவாக்க வந்து ஸ்தோத்திரம்.
துணையாளரே, எங்கள் ஆறுதலே,
மகிமையின்
மேகமாக வந்தீரே,
இறங்கி ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே.
சீடர்கள் மத்தியில் மேல் வீட்டு அறையில் பெந்தெகோஸ்தே நாளிலே ஒரு வல்லமை இறங்குச்சு. அதே வல்லமை நம்ம மீது இறங்க போகுது. சீஷர்கள் மேல அந்த மகிமை இறங்கின பிற்பாடு அவருடைய எல்லைகளிலே தேவ வல்லமை வெளிப்பட்டது. அவங்க எங்க சென்றாலும் அற்புதங்களை அடையாளங்களை கர்த்தர் செய்தார். இன்றைக்கு அந்த அற்புதங்களை அடையாளங்களையும் நம்ம ஊழியத்துல கர்த்தர் செய்ய போறதுக்காக ஸ்தோத்திரம். ஓ, ஒரு புதிய ஆரம்பத்தை இந்த வருஷத்துல கர்த்தர் நமக்கு கொடுக்க போகிறார். இதுவரை நாம் ஓடின ஓட்டத்தை விட இப்பொழுது துவங்குற ஓட்டம், இந்த வருஷம் ஓடுகிற ஓட்டம் இன்னும் ரதங்களுக்கு முன்னதாக ஓடுகிற ஓட்டமாக இருக்க போகிறது.
Yes. Amen. Amen.
இன்னும் ராஜாக்களுக்கு முன்னதாக ஓடுகிற ஓட்டமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. தேவ பிரசன்னம், தேவ மகிமை நம்மை வழிநடத்த போகிறது.
சீடர்களின் மத்தியில் மேல் வீட்டு அறையினில் பெந்தெகோஸ்தே நாளினில் இறங்கி வந்தீரே.
பெந்தெகோஸ்தே நாளினில் இறங்கி வந்தீரே.
சீடர்களின் மத்தியில் மேல் வீட்டு அறையினில் பெந்தெகோஸ்தே நாளினில்
மேல் வீட்டு அறையினில் பெந்தெகோஸ்தே நாளினில் இறங்கி வந்தீரே. வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள்
ஆறுதலே.
வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே.
மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே.
ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே.
நீங்க எல்லாரும் சத்தமா மகிமையின்
மேகமாக இறங்கி வந்தீரே.
இன்னும் சந்தோஷமா.
ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே.
அப்படியே கரங்களை உயர்த்தி, கரங்களை உயர்த்தி. ரிபோதோ ஷேதேடே பகலால் தர தடர பகலால் தர வாருமையா. ரிபோதோ ஷேதே.
துணையாளரே, எங்கள் ஆறுதலே, வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே.
சத்தத்தை உயர்த்தி. Thank you Jesus.
Thank you, Jesus.
அப்படியே சொல்லலாமா?
நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி, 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 நன்றி.
அப்பா உமக்கு நன்றின்னு சொல்லுங்க. நன்றி ஆண்டவரே. Thank you Lord. எங்க ஆவிய, ஆத்துமாவை, சரீரத்தை உமக்கு அர்ப்பணிக்கிறோம்.
ஜீசஸ். ஆமாப்பா, அர்ப்பணிக்கிறோம்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
சத்தமா மூணு அல்லேலூயா சொல்லலாமா? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பக்கத்துல பார்த்து அவங்கள கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாருன்னு சொல்லுங்களேன். நீங்க நல்லா இருப்பீங்கன்னு சொல்லுங்களேன். ஆ? பின்னாடி இருக்கவங்களை பார்த்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் சொல்லுங்களேன். அமர்ந்து கொள்ளலாம். இன்னொரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அவர் வழி செய்பவர், வாக்கு மாறாதவர், நம்மை வேர் பிரித்திருக்கிறார், நமக்கென்று ஒரு எல்லையை கொடுத்திருக்கிறார்.
ஆமென்,
ஒரு பெரிய ரிவைவலை கர்த்தர் நம்மை கொண்டு நமது எல்லைகளிலே கர்த்தர் செய்ய போகிறார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லமா? ஹல்லேலூயா. நான் சாதாரணமானவன் அல்ல. ஹல்லேலூயா. அவர் எனக்குள்ள இருக்கும் பொழுது பெரிய காரியங்களை கர்த்தர் நம்மை கொண்டு செய்ய போகிறார். ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
வழி செய்பவர்,
ஹல்லேலூயா. வழி செய்பவர், அற்புதம் செய்பவர், வாக்கு மாறாதவர், இருளில் வெளிச்சமே நீரே, நீரே பாத்திரரே.
அவர் வழி செய்பவர். சேர்ந்து பாடலாமா?
வழி செய்பவர், அற்புதம் செய்பவர், வாக்கு மாறாதவர், இருளில் வெளிச்சமே நீரே, நீரே பாத்திரரே.
ஓ, வழி செய்பவர், அற்புதம் செய்பவர், வாக்கு மாறாதவர், இருளில் வெளிச்சமே, நீரே நீரே பாத்திரரே. ஓ, வழி செய்பவர், அற்புதம் செய்பவர், வாக்கு மாறாதவர், இருளில் வெளிச்சமே, நீரே நீரே பாத்திரரே, நீரே பாத்திரரே, நீரே பாத்திரரே. வழி செய்பவர், அற்புதம் செய்பவர், வாக்கு மாறாதவர், இருளில் வெளிச்சமே, நீரே நீரே பாத்திரரே.
எல்லா தடைகளை நீக்கி போடுகிறவர் நமக்கு முன்னே கடந்து செல்லுகிறார்.
ஓ, வழி செய்பவர், அற்புதம் செய்பவர், வாக்கு மாறாதவர், இருளில் வெளிச்சமே, நீரே நீரே பாத்திரரே.
எல்லா தடைகள் நீக்கப்படுகிறது. இங்கே துதிக்க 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 நம்முடைய எல்லைகளிலே கர்த்தர் தடைகளை உடைத்து கொண்டிருக்கிறார். ஒரு திறந்த வாசலை இந்த வருஷம் நமது ஊழியத்திலே நமது எல்லைகளிலே நமக்கு கர்த்தர் திறந்து கொடுத்து இருக்கிறார்.
Waymaker, miracle worker, promise keeper, light in the darkness, my God, that is who you are.
Yes. The darkness, my God,
That is who you are. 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 Hallelujah. முடிந்து போன நம் வாழ்க்கையில் அவர் ஒரு துவக்கத்தை தர வல்லவராக இருக்கிறார்.
Amen.
இன்றைக்கு ஒருவேளை சோர்ந்து போன நிலைமையில, தைரியமற்ற நிலைமையில, அடுத்த படி எனக்கு என்ன எடுத்து வைக்கிறது என் ஊழியத்துல தெரியல அப்படின்னு சொல்லி இங்க வந்திருக்கலாம். ஆனா கர்த்தர் முடிந்து போன வாழ்க்கைக்கு ஒரு துவக்கத்தை தருவதற்காக இந்த நாள்ல புது தைரியத்தை, புது Courage பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்துல கட்டவிழ்த்திருக்கிறார்.
Amen. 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 Yes.
இன்னைக்கு நீங்க பிலீவ் பண்ணீங்கன்னா you will receive that courage in Jesus name.
Amen.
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 நம்ம காற்றையும் காண மாட்டோம், மழையும் காண மாட்டோம், ஆனா நம்ம வாய்க்கால்கள் எல்லாம் நிரம்பும்.
Amen. ஆனாலும் கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லமா?
ஆமென். ஒரு குடம் தண்ணீர் தான் உங்ககிட்ட, ஒரு குடம் எண்ணெய் தான் இருக்கும் உங்ககிட்ட.
ஹalleluya.
ஆனா அது நிரம்பி வழிய செய்ய அவரால் மாத்திரம்தான் முடியும். ஆமென், ஆமென்.
ஆமென்.
ஒரு குடம் எண்ணெய் தவிர என்னிடம் ஒன்றுமில்லை. ஒரு குடம் எண்ணெய் தவிர ஒன்றுமே என்னில் இல்லை. ஆனாலும் பாத்திரங்கள் நிரம்பிடுதே.
குறைவெல்லாம் நிறைவாக மாறிடுதே. முடிந்து போன எந்தன் வாழ்வில் துவக்கத்தை தருவதும் அற்ப காரியம், உமக்கிது அற்ப காரியம்.
பலனுள்ளவன், பலனற்றவன், யாராயிருந்தாலும் அவருக்கு இது லேசான காரியம்.
அற்ப காரியம், உமக்கிது அற்ப காரியம். கரங்களை தட்டி பாருங்க. அற்புதங்கள், அற்புதங்கள் செய்வது அற்ப காரியம், அதிசயம் செய்வது அற்ப காரியம்.
அற்புதங்கள் செய்வது செய்வது காரியம். உங்களை கொண்டுதான் அற்புதம் நடக்க போகுது.
அற்புதங்கள் செய்வது அற்ப காரியம்,
உங்க சபையில தான் அதிசயங்கள் நடக்க போகுது. ஆதி திருச்சபையில எப்படி அற்புதங்களையும் அடையாளங்களையும் கர்த்தர் செய்தாரோ அப்படி நமது சபையில் அற்புதங்களையும் அடையாளங்களையும் கர்த்தர் கட்டவிழ்க்க போகிறார்.
அதிசயம் செய்வது அற்ப காரியம். அற்ப காரியம், உமக்கிது அற்ப காரியம்.
விசுவாசத்தோடு அற்ப காரியம்
அற்ப காரியம், உமக்கிது அற்ப காரியம். அற்புதங்கள் செய்வது அற்ப காரியம்,
என் சபையில அற்புதங்கள் செய்வது அறிக்கையிடுங்க.
அதிசயம் செய்வது அற்ப காரியம்.
என் குடும்பத்தில் அற்புதங்கள் செய்வது,
அற்புதங்கள் செய்வது அற்ப காரியம்,
எங்க ஊழியத்தில் அற்புதங்கள் செய்வது
அதிசயம் செய்வது அற்ப காரியம்.
காரியம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.